ஏன்னா இந்த சாமியா வர்றதுக்கு முன்னாடி இது அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன். நான் மில்லில் மேஸ்திரியா இருக்கும்போது சிலர் எனக்கு தெரிந்த நண்பன் ஆக பழகுன வகையிலே தெரிந்து கொண்டவன். நல்லா இருந்தா ஏன் இப்படி ஆயிட்டான்னு சொல்லிட்டு நான் ஷிப்டை விட்டு வெளியில வந்த உடனே என்ன தவறு செய்தானோ எப்படி ஆனோன்னு தெரியல. கிழிஞ்ச முண்டை போட்டிருக்கிறான், கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கிறான். ஏன்பா இப்படின்னு சோத்துக்கு இல்லை, சட்டையும் வேஷ்டியும் கழுத்து கொடுத்து அதை வாங்கி நான் சாப்பிட்டு வந்தேனுங்க, வேலை இல்லைன்னு. அப்போ நான் பக்கத்து கடையில் சொல்லி இந்த ஆளுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்கன்னு 2-3 நாள் கழிச்சு நான் வேலைக்கு எடுத்துக்கொண்டு போய் அவனை வேலை கொடுத்தனும். அதாவது நான் மேஸ்திரியா இருக்கும்போது எனக்குள் இன்னும் 2 பேர் இருப்பாங்க அசிஸ்டன்ட். அதன் வழியில் அங்கே கொண்டு செய்து பழக்கி வச்சேன். அது பழக்கி வச்சவன் என்ன ஆகிப்போச்சு, அதை வந்து நல்லா சொன்னான், அவனுக்கு சம்பளம் அன்று கம்மி, அவனுக்கு பத்தாது. நான் ஒரு நேர சாப்பாடு என் வீட்டில் இருந்தால் கொண்டு கொடுக்கறது, 2 நேர சாப்பாட்டுக்கு தான் பத்தும். பாக்கி துணிமணி எல்லாம் நானே உதவி செய்துட்டு வந்தேன். ஆனால் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆன உடனே நிர்வாகம் மாறுது, மேனேஜ்மெண்ட் மாறும்போது இந்த மில்லை கிடைத்து விட்டுறாங்க, வேற மேனேஜர் வர்றாங்க. அவங்க பொறுப்புக்கு வர போகும்போது அவங்க வழியிலையும் ஒரு மேஸ்திரியை கூட்டு வர்றாங்க. அந்த கூட்டு விட்டு வந்த உடனே அவர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்க்குறார், நானும் ஒரு ஷிஃப்டில் பார்க்குறேன். அப்போ நம்ம ஷிஃப்டில் அவங்க புதுசாக வந்த உடனே ஒருவர் ஏதாவது வந்து மிரட்டிட்டான், நீங்கள் பழகிட்டு வந்தால் வேற ஒருத்தர் புதுசாக வந்தால் கொஞ்சம் எதிர்ப்பு தன்மை தான் வரும். அப்போ எதிர்ப்பு தன்மை வந்தால் அந்த ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. அவர் என்னென்னோ பார்த்து விரட்டி பார்க்குறான்னு முடியல. நான் தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு உடம்பு சேரும் இல்லைன்னா அவன் மிஷினில் போய் நான் கூட கொஞ்சம் நான் அந்த வேலையை செய்து ஹெல்ப் பண்ணுவேன். அவன் அங்கிருந்துட்டு அதிகாரம் பண்ண, ஏன்டா இப்ப இருக்கு அதை செய்வது செய்யுமா. அப்போ இந்த மாதிரி நிலைகளில் வரப்படும் போது சில நாள் ஆச்சு, மேலே மேனேஜர் கூப்பிட்டு கேட்கிறார், ஏன்பா அந்த ஷிப்டில் படிக்கும் போது நீ திறமைசாலியா இருந்தா இங்கே திறமை. அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, புதுதாக வந்தவங்க பழகும் இடத்துல இருந்தா கொஞ்சம் பணிஞ்சு நடக்கிற கொஞ்சம் வித்தியாசம். ஒரு பழக்கத்தில் உள்ளவர் இன்னொரு பழக்கத்துக்கு வரும்போது நயந்து பேசியிருக்கலாம், இவர் கடிந்து பேசினார்னா வெறுப்பு வரும். இதுதான் காரணங்க அப்படின்னு கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை செய்தால் வேலை நடக்கும் அப்படின்னு. சரி நீங்க போகலாம். ஆனாலும் இருந்தாலும் அவர் தட்டி கொடுத்து வேலை செய்தாலும் கூட மனம் ஒத்து வரலை. இந்த மாதிரி நிலை வந்த உடனே மீண்டும் எனது நிலை இல்லை, என் ஷிஃப்ட்டுக்கு வரும்போது ப்ரொடக்ஷன் நிறையா இருக்கு.
அப்போ கேட்குறாங்க, மீண்டும் கேட்குறாங்க, ஏன்பா இது ஒண்ணுக்கு ஒன்று வித்தியாசம் வருதுன்ட்டு. ஆனால் இதுக்கு தப்புறதுக்கு என்ன வழி என்று பார்க்கும்போது, இப்ப நான் சேர்த்தம் பாருங்க, அவனை எப்படியும் ஒரு கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, உனக்கு அந்த மேசிரி வேலை வாங்கி தர்றேன், நான் சொல்ற மாதிரி செய்துட்டு வா, ஏன்னா பழைய முதலாளி போயாச்சு, இப்ப புது முதலாளி அப்படின்னு சொல்லி என்னை இங்கேருந்து ப்ரொடக்ஷன் ஆகி போன கண்டையை எடுத்து கொண்டு போட்டு எடை காட்டுறான்ட்டான். சரின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி போட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அது சொன்ன உடனே அவங்க எடை போட்டு பார்த்துருக்குறாங்க. இவன் சொன்னது எடை போட்டு காட்டுருக்காங்க. இங்கே ரத்தாடாகம் போனதுனால இங்கே எடை ஜாஸ்தியாக வருது. ஆன உடனே அதுலேயும் தோல்வி. இப்போ இந்த சிப்லர் ஒன்று எனக்கு அந்த ஆள் வந்தால் பரவாயில்லன்னு கூப்பிட்டுருக்காங்க. சரி கூட இருந்து, ஏன்னா என்கிட்ட அவன் இருக்கிறனால தான் படிச்சணும். அங்கே போன உடனே அதே தான் நடக்குது. அதில் வித்தியாசம் என்ன ஆகி போச்சுன்னா, ரெண்டு பேருக்குமே டோஸ் கிடைக்குது. அதுக்காக வேண்டி என்ன செய்தாங்க, ராட்டையில் இருக்கிற கண்டையை ஒழிச்சு வச்சுக்கிறது. காலையில நான் ஷிஃப்ட் விட்டு போயிடுறேன்ல, ஒரு இரும்பு துண்டு சக்கரத்தில் வச்சுட்டு நொறுங்கி போகும். சில நேரங்களில் இந்த வீல் ஆட்டை அடிச்சு போகிறதுல அந்த பின்னை உருகிறது, அது ஒன்று ஆட்டை அடிச்சா கண்டை விட்டு போகும், அடாசாய். இந்த மாதிரிலாம் செய்துட்டு வருவாருன்ட்டு இவர் என்கிட்டயே சொல்லி, ஏன்னா அவர்கிட்ட போனாலும் அவர் சொன்னபடி கேட்கிறாங்க. இன்னைக்கு அவரால் நம்ம சாப்பாடு கிடைக்குது, நாம் தரித்திர நிலையிலிருந்து வேஷ்டி வாங்கி கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் கொண்டு வந்தோம். இருந்தாலும் இன்னைக்கு தன் வேலையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்டயே சொல்லிட்டு போனார், வேணும்னு இந்த மாதிரி செய்து அப்படின்னு வச்சுட்டு போறேன், நான் வச்சிருக்கிறேன், போனா நீ தப்பிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அப்படின்னு இது தினம் ரெண்டு வேலை உடைக்கிறது, ஏதாவது ஒன்று விஷயம் சொல்றது, கண்டைகளை அடாஸ் பண்றது, இப்படி கொண்டு இருப்பேன். நான் ஷிஃப்ட் விட்டு போயிடுறேன்ல, இந்த நேரத்தில் அவங்க இந்த மாதிரி செய்யறாங்க. இப்படி பல நாள் ஆன ஒருபாடு அப்புறம் நம்மளை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி ஒருத்தர் மேல் பழகணும், பொறாமையில் எப்படி செய்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படியே மனசாட்சிக்கு எதுவும் செய்ததாக தெரியலேன்னு, இந்த நீ தான் வேலைக்கு வாங்கி கொடுத்தேன், அவன் தான் சொல்றான், அப்ப வேற யாரும் சொல்லலன்னு மேனேஜர் சொல்றார். அப்போ அந்த மேனேஜர்கிட்ட போய் அது சொன்ன உடனே சரி அவனை கூப்பிடுங்க, நேரடியாக சொல்ல சொல்லுங்க, நேரடியாக சொல்ல சொல்லுங்கன்னு கூப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு, அண்ணே, நீங்க தானே எனக்கு சின்ன அழுக்கு துண்டும் ஒரு பனியனும் போட்டு வந்த உடனே உங்கள் வேஷ்டியை கழட்டி கொடுத்தீங்கல்ல? ஆமாப்பா. ஒரு சட்டை கூட போட்டிருந்த சட்டையை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போய் வேற சட்டையை எடுத்து சொல்லி போட்டுக்கிட்டீங்கல்ல? அவன் ஆமாப்பா. எனக்கு நீங்கள் தானே சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு வேலையை வாங்கி கொடுத்த நீங்கள் தானே, மேஸ்திரி வேலை இந்த மிஷின்கள்லாம் என்ன செய்யறேன்னு இந்த இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கல்ல அப்படின்னா ஆமாப்பான்னு. பரிசையை நான் செய்த நன்மையெல்லாம் சொல்கிறான். சொல்லி முடிஞ்ச உடனே கடைசியில் என்ன சொல்கிறான் தெரியுமா? இதெல்லாம் செய்து உண்மைதானே, அப்படி இருக்க உங்களுக்கு ஏதாவது நான் கெடுதல் செய்வேனா? செய்ய மாட்டேப்ப. நீங்க தானே இந்த கண்டையெல்லாம் எடுத்தோட சொன்னீங்க, அந்த ஆணியை வைக்க சொன்னீங்க, இந்த லீவரை எடுத்து இப்ப நீ பார்த்துக்கலான்னு எல்லாம் சொன்னீங்கல்ல, நீங்க தாங்கிறான். நடந்த நிகழ்ச்சிங்க. அப்ப நான் இந்த சித்தெல்லாம் கிடையாது, நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாது, நான் சாதாரண ஒரு லேபர் தான். இந்த மாதிரி இருக்க போகும்போது நான் அப்போ சொன்னேன், இது எனக்கு என் மனசாட்சிக்கு இது செய்யலை, உங்க மனசாட்சி எப்படி தெரியல, எனக்கு வேலையில உயரணுங்கிறது அவசியம் இல்லை, இது போல எனக்கு பல தொழில் தெரியும், அதனால நானே போயிடுறேன். நான் வேற வேலை செய்துட்டு இருந்தேன்னு என்னை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி வந்து செய்தேன். அந்த நிர்வாகம் மீண்டும் என் சைக்கிள் தொழிலுக்கு நான் போய் பார்த்துக்கிறேன். எனக்கு ஒருவர் கெடுத்து ஒருவர் இது பண்ணணும் எனக்கு அவசியம் இல்லை, அவர்கள் நல்லா வளர்ந்து எனக்கு ஆசையை தவிர கெட்டது என்ற வேலை இல்லை அப்படின்ட்டு. இப்ப நல்லவை கெட்டவை என்று நீங்க நிர்ணயிச்சிங்க, நிர்ணயிச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னு நாம இதுக்காக வேண்டி நான் பதில் சொல்ல தயார் இல்லை, நான் வரேன்னு போயிட்டேன். இதுக்கு பதில் சொல்ல நான் செய்யாத செய்ததாக உதவி செய்தனே சொல்லும்போது நான் மறுப்பு எதை சொல்றது? அவன் உதவி செய்து சாட்சியம் அது வலுவாகுது, அப்புறம் நான் எதை நான் சொல்வது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த உடனே இவனை எல்லாரும் சேர்ந்து உதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டி போட்டு வாழைத்தோட்டத்தில் கொண்டு போய் போட்டு இவனை புதைச்சி போறவன்ட்டு. ஏன்னா உதவி செய்தவன் நல்லவன் இருக்கான். இது வந்து என்கிட்ட ஒருத்தன் சொன்னான், இந்த மாதிரி கட்டி போட்டாங்க, அநேகமாக ராத்திரிக்கெல்லாம் புதைச்சிருவான் போல் இருக்கு, புதைச்சிருவாங்க போல் இருக்குன்னு. என்னால் அவன் இந்த வந்தது கடைசியில் என்ன ஆகுன்னு நான் உதவி செய்தோம், அவனவே குடித்தோன்று நன்மை செய்யணுமே தவிர தீமை செய்யக்கூடாது. அவன் செய்கிற தப்பை நான் உணர்த்தணுமே தவிர அவனை குற்றாளிக்கு ஆக்கக்கூடாதுன்னு தான் நான் வெளியில் வந்தது. நாம் எந்த வேணாலும் தொழில் செய்துக்கலாம் அப்படின்ட்டு நான் மறுபடியும் திரும்பி போய் எந்த இடத்துல போட்டிருக்கான்னு கட்டை கழிச்சு விட்டு நீ தப்பிச்சு போயிருக்கப்பா போயிட போயிடுன்னு சொல்லிட்டேன். கழட்டி விட்டு போக சொல்லிட்டேன். அப்பதான் நாம் செய்த நன்மை எவ்வளவு தூரம் உதவி செய்திருக்குன்ட்டு இன்றைய உலகம் அதுதான். நீங்கள் நன்மை செய்துங்க, அதுக்காக நீ செய்த தப்புகளை நான் ஒத்துக்கிறவான்னு இந்த சாட்சியங்களை இந்த காலத்தில் இது நடக்கும். ஏனென்றால் நன்மைகள் இதெல்லாம் நன்மைகள் பல செய்ய துணிவு வேண்டும். எப்படி குருநாதரின் பாடல்ல இந்த சொல்லிட்டு வரும். நன்மை செய்யணும்னா மன உறுதி வேணும். அதனால பின்விளை வராதபடி பாதுகாக்கக்கூடிய தன்மை வேண்டும். நன்மை செய்கிறவனுக்கு பல கெடுதல் நிறைய வரும். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வலிமை வேண்டும். இது சாதாரண அனுபவத்தில் தெரியும். அப்பதான் இதை வெறுத்து விட்டுட்டு அப்புறம் நான் சாமி அம்மாவுக்கும் தெரியாதபடி ரயில் ஏறிட்டு நான் தெரிஞ்ச கம்பெனிக்காரன்ட்ட போய் பம்பாய் போய் பம்பாயிலேருந்து ஆம்டாபாத் போய் ஆம்டாபாத்லேருந்து கலோவில் போய் ஒரு மிஷின் எலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மில்லு புதுசு. நான் அங்கே போய் சேர்ந்துட்டேன். ஏன்னா நான் இங்கே பல எலெக்ஷன் செய்யறதுனால அங்கே வந்து கூப்பிட்டாங்க, போயிட்டேங்க. லெட்டர் போட்டால் நீ வா அப்படின்ட்டாங்க. சில மிஷின்களுக்கு சில இதுகள்லாம் செய்துட்டு இருந்தேன். அப்போ வான்ட்டான்னு அங்கே போய் வேலை செய்தேன். நான் எங்கே போனேன் ஏது போனேன்னு தெரியாது. அப்போது இந்த சாமி அம்மா காணோம்ட்டு என்கிட்ட நண்ப பக்தியாக இருந்தவங்கெல்லாம் என்னை தேடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தேடி சில வேலை இல்லாமல் போச்சு. ஆக இந்த சாமி அம்மா ஆளை காணோம்னு சொன்ன கண்ணு காதெல்லாம் ஊதி இப்படி ஆகிப்போச்சு. ஒரு பிள்ளையாச்சுன்னு எல்லாரும் ஒரு பிள்ளையாச்சே பாவி பேர் கட்டி கொடுத்து இப்படி போயிட்டானே, ஆனால் என்ன ஆனானோ ஏதானானோ எல்லாரும் சொல்ல இந்த உணர்வு கேட்க கடுமையான நோயாக கடைசியில் தன்னுடைய நிலையை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டா இது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பெட்டை விட்டு கீழே இறக்கி போட ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள சாமி அம்மா பட்ட பாடு இவ்வளோதான் இருக்காதுங்க. எல்லாரும் யாரும் கணு ஒரு பிள்ளையாச்சே இப்படி ஆச்சே, ஒரு பிள்ளையாச்சே இப்படி ஆச்சுன்னு சொன்னா இவங்க சொல்ல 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 அந்த வேதனை உணர்வு நுகர நுகர நான் போயிட்டேன் லேசா இவன்கிட்ட தப்பிக்கிறோங்கிறது போயிட்டேன். இருந்தாலும் இவங்க பாசமும் பற்றுள்ளவங்க அத்தனை பேரும் ஐயோ இப்போ ஒரு பிள்ளையும் கட்டி கொடுத்து எப்படி போயிட்டானே இந்த சொல்லுகளை சொல்ல செவிகள் கேட்க இந்த உணர்வின் நோகம் ஓம் நமச்சிவாய் இதெல்லாம் கடும் சீக்காக மாறும். அது தப்பு பண்ணலை, தப்பு பண்ணும் திடமா இருக்கிறான், கணன் மேல் பற்று இருக்குது. ஆனால் பற்றுந்தான் மன அடக்கமா இருந்தாலும் இப்படி செய்தானே வர்றவங்கெல்லாம் சொல்லும் போது வேதனையும் வெறுப்பும் இந்த உணர்வு ஊட்ட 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 இது ஆகி ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்காங்க. அவங்க எங்கள் அம்மா அங்கேருந்து வேற வந்திருக்கு, எல்லாரும் வந்து இந்த அந்தான்னு மோசமான நிலைகளில் இருக்கிறாங்க. அப்போ இதனுடைய நினைவலைகள் எனக்குள் வருது. நான் அங்கே மெல்ல வேலை செய்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து 2-3 மில்லு செல்லிப்பாளையன்னு 3வது ஷிஃப்ட்டை நான் கான்ட்ராக்ட் எடுத்து ஓட்டுறேன். அப்போ அதுலேருந்து வரக்கூடிய காசை மீண்டும் அங்கே சைக்கிள் கடையை தொடர்றேன். அந்த ஊரில் சாதாரணமாக 4 அணா பொருளை 1 ரூபான்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இதுகள்லாம் பார்த்தோன்னா இது வாங்கினதில் கொஞ்சம் லாபத்தில் வச்சேன்னா நிறைய ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சைக்கிள் கடையை கேட்டேன். நான் அப்போது சைக்கிள் கடையை கேட்கும்போது நான் இந்த கான்ட்ராக்டில் வர்ற காசெல்லாம் 1951 இதிலெல்லாம் பார்த்தோன்னா ஐயா பசிக்குதே அப்படின்னு ஒரு தமிழில் சொல்லுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் பஞ்சம், கோயம்புத்தூர், சேலம், மதுரை இந்த பக்கமெல்லாம் நிறைய வருவாங்க. தொழில் இல்லை, நூல் தொழில் நசுங்கி போச்சு, பாக்கி தொழில் இல்லை, விவசாயம் இல்லை, குடும்பம் குடும்பமாக இருக்கும். ஐயா பசிக்குதும்பாங்க. அப்போ அந்த பாவிசிங்கன்கிட்ட கையில் ரூபாய் கொடுத்து அவங்க எவ்வளோ ரொட்டி போட முடியுமோ போடுங்க அப்படின்ட்டு, காசு இருக்கிற வரையிலும் போடுங்க அப்படின்னு அந்த ஆள் போட்டுக்கிட்டே இருப்பார். அப்புறம் இந்த மாதிரி சைக்கிள் தொழில் தெரியுங்க வந்தவங்களை வச்சு ஏதாவது வேலை பார்த்து அவங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு முடியுமா, ஓ நானே இடம் தரேன்னு. அப்புறம் அந்த சைக்கிள் கடை வச்சு அதை வச்சோடனே வேலை தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப சீப்பாக போட்டேன். அவங்கவுங்க வேலை செய்கிறது அவங்க கூலி எடுத்துங்கன்னு. இதெல்லாம் முடிச்ச உடனே என்ன செய்வேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை சபர்மதி ஆசிரமம் காந்தி ஆசிரமத்துக்கு போயிடுவேன். அங்கே போய் அமைதிப்படுத்துவேன். மீண்டும் வருவேன். இங்கே போட்டது போது சபர்மதி ஆசிரமத்தில் போட்டு இந்த மாதிரி செஞ்சு இந்த 1.5 வருஷத்துக்குள்ளுங்க இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து. அப்புறம் மெதுவாக நான் தபால் எழுத ஆரம்பித்தேன், இந்த ஊரில் இருக்கிறேன்ட்டு. அவ்வளோதான். உடனே இந்த மாதிரி உங்கள் வீட்டம்மா இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் அங்கே சைக்கிள் கடை வச்சு என்கிட்ட 100 பேர் வேலை செய்கிறாங்க. ஏன்னா சீப்பாக இருக்குது இல்லைங்க. நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு வச்சுக்கிடுவேன், நல்ல இது மாதிரி வாட்ச் மாதிரி வச்சுட்டு அவா பாக்கெட் மே பர்கே தேता हूँ तुम्हारा को पसंद हो तो बरके दो உனக்கு பிரியமா அது அவ பர்கே பாக்கெட் மே பர்கே தேता हूँ அப்படின்னு சொல்லிட்டு तुम्हारे पसंद हो जाए तो इसमें पैसा डाल दो அப்படின்னு ஒரு உண்டியல் ஒன்று வச்சுருப்பேன். நீ மனது இருந்தால் போடு அப்படின்னு சொல்லிட்டு போடு. இதை பார்த்தோன்னே வர்றவங்களுக்கெல்லாம் ஓசி அங்கே ஒரு காற்று அடிக்கணும்னா 4 அணா ஒரு வீலுக்கு. நான் ஓசியில் அடித்தர்றேன், தொடச்சும் கொடுக்க சொல்கிறேங்கிற போது இந்த காசை உண்டியலில் வர்ற காசை அப்படியே அந்த கடையில் கொட்டிடு. நீ வர்றவங்களுக்கு சாப்பாடு, இந்த குழந்தை குட்டியாக வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் வேலை வாங்கி கொடுக்கறது, இப்படி செய்துட்டேன். ஆனால் இந்த வீட்டை மறந்துட்டேன், வீட்டுக்கு ஒரு பைசா கொடுக்கல. ஏன்னா அவங்க மாமா இருக்கிறாரு, அப்பா இருக்கிறாரு, கொஞ்சம் ரயில்வே புரோக்கராக இருக்கிறாரு, காசு வருமானம் சாப்பிட்டுக்கலாம். இந்த தெம்பு தான் வந்தது தவிர மனைவி நம்மளை எண்ணுமே அது கஷ்டப்படுமேன்னு இந்த எண்ணம் எனக்கு வரல.
இந்த மாதிரி சந்தர்ப்பம் நுகரப்படும் போது எனக்கு மன வலிமை கிடைக்கிறது, மனைவிக்கோ நோயின் உணர்வை தான் பெறும். இதெல்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நிகழ்ச்சிகள் இவ்வாறு பெறும். இது அனுபவ ரீதியில் உங்களுக்கு சொல்றேன். அப்பதான் நம்ம குருநாதர் அங்கே வருவார். அரே ராவ் சாயா பியோ அப்படிம்பாரு. என்ன சாமி நீங்கள் இங்கே வந்து சாயா பியோங்க, எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன். அதுக்கு முன்னாடி குருநாதர் நம்மளுக்கு பழக்கம் இல்லை, உயிரே கடவுளை எழுதியிருப்பேன். அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லி காமி என்ன சாமி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அது சும்மா வந்தேன் பார்த்துட்டு போறேன்ட்டு. யார சாமி? எல்லாத்தையும் தான் பார்ப்பேன், ஒன்றையும் தான் பார்க்குறேன் அப்படின்னு இப்படியெல்லாம் பல இதுகள். ஏன்னா குருநாதர் என்னை அறியாமலே என்னை கவர்ந்திருக்கிறார். ஆனால் அவரை யார் பைத்தியக்காரன் தான் தெரியல. நான் இங்கே பழனியில் இப்படி சுற்றிட்டு இருக்கீங்களே, இங்கே ஏன் சாமி வந்தேன்னு கேட்டேன். இந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு தொழில் நிறையா வருது, காசு வருது, அப்படியே கொண்டு சமர்மதி ஆசிரமத்துக்கு கொஞ்சம் போகிறது, இங்கே வர்றவங்களுக்கு கொடுக்கறது, வீட்டுக்கு ஒரு காசு கிடையாது. அப்போது ரெண்டு குழந்தை, இங்கே இருக்கிற பெரிய அவனும் ராஜபாளையத்தில் கட்டி கொடுத்த குழந்தை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ரொம்ப அவசரப்பட்டு விடணும் அவங்க. நான் இதாக இருந்தாலும் வேலை எல்லாருக்கும் கிடைக்குன்னு எனக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம் பண்ணாரு. மதராசு மதராசு சாமி, மதராஸ் சாமின்னு சொல்லுவாங்க, சீராத்மி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிற பக்கமெல்லாம் மரியாதை கிடைக்கும். அப்படி இருந்து அங்கே ஒரு திருடன் வந்து வந்தாங்க. வேலூர்லேருந்து ஒரு பையன் வந்தாங்க. அவன் SSLC சொல்லி படிச்சிருக்கான். நான் வேலை இல்லைன்னு சுற்றிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் என் கூடவே சுற்றிட்டு இருந்தேன். உனக்கு நீ படிச்சிருக்கனால ஒரு வேலை சொல்லித்தர அப்படின்னு. சூரத்தில் போய் மிளகாய் சீப்பாக இருக்கும் வாங்கிட்டு வந்து, அங்கே சீரகம் சீரகம் இருக்கும், அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கேயே அரைச்சி பவுடராக கொண்டான். அவனை கூட கூட்டு போய் இங்கே பவுடரை எடுத்து மதராஸ்கா மெர்சிக்கா புக்கின்னு சொல்லிவிட்டு மிளகா 1.25 ரூபா ஒரு சேர், அன்னைக்கு சேர் கணக்கு. இது நான் 3/4 ரூபாய்க்கு கொடுக்குற ஒரு சேர், அந்த மதராஸுக்கு மெர்சிக்கா புக்கி அப்படின்னு சொல்லி போட்டு 3/4 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஆக இது வியாபாரம் நாள். ஆனால் இதில் எனக்கு லாபம் இருக்கு. பட்லானி மிர்ச்சின்னா காரம் ஜாஸ்தி, ரொம்ப காரம் ஜாஸ்தி. அவங்க காரம் ஜாஸ்தி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கொத்தமல்லி அதிகமாக சேர்த்து இது வச்சிருது. கொத்தமல்லி விதையை தனியாக பிரிச்சுருவாங்க. பிரித்த சக்கை இருக்கு, அதை ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு கிலோ வந்து 2 அணா 3 அணா கூட கொடுத்துருவாங்க. அதை இதோட போட்டு அரைச்சி பார்த்தோம்னா ஒன்றுக்கு டபுள் லாபம். 3/4 ரூபாய்ன்னா 3/4 ரூபாய் லாபம் இருக்கும். அதை பாக்கெட்டில் கொண்டு கொடுத்து வியாபாரம் பண்ணிக்கிறோம்.
அவனை மனிதன் பயப்படுறான்னு சொல்லிட்டு புது காலனி உண்டானது. அங்கே கொண்டு வச்சு அவனை செய்து வர சொல்லி நான் இங்கே வேற வேற பக்கம் சாத்திரசா சாரங்கூர் சாத்திரசான்னு 7 ரோடுகள் சந்திக்கிறேன். அதனால் அந்த இடத்துல சைக்கிள் கிடைக்கும், நல்ல மவுசு இருக்கும். நான் அங்கே பொழுது போயிட்டு இருந்தேன். இவன் எடுத்து வந்து அப்பப்போ என்கிட்ட சொல்லிட்டு பாப்பா இந்த மாதிரி பார்சல் வரும், இதை எடுத்து ஆனால் அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சு இங்கே கொண்டு போட்டோம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுட்டான்லங்க. அவனுக்கு ஒரு ஆசை, இந்த கள்ள சாராயத்தை விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். யாரு? அவனு ரூம்பு நம்ம பேரில் எடுத்து அவன் கள்ள சாராயத்தை எடுத்து விற்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம பேரில் இருக்குது அது வாங்குறான், அதில் காசு இருக்குதுன்னு படிச்சவன் அந்த மாதிரி செய்தாங்க. அவனை பிடிச்சிக்கிட்டாங்க. இடம் யாருதோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை தேடி வர்றாங்க. இங்கே வந்துட்டாங்க. அந்த ஹோட்டல்காரனுக்கு சாமி அந்த வேலை செய்ய மாட்டார், யாருக்காவது உதவி செய்ய, அவன் திருட அவனை விடாது அப்படின்ட்டார். திருட அவனை விடாதன்னா அவங்க பின்னணி வந்து இந்த சாரைய கோஷ்டியில் கொஞ்சம் ரவுடி கோஷ்டி இருப்பாங்களே, அவங்கள வச்சு நம்மளை தனியாளுங்கிற வேலையை. அப்புறம் இவங்க வந்து அந்த இடத்துல சொன்னாங்க, சாமி அப்படி செய்ய மாட்டார், இங்கே வரலாம் தர்மம் பண்ணிட்டு இருக்காரு, இங்கே தான் இருக்கிறார், அங்கே போகல, அவன் ஏதோ தப்பு பண்ணுறான், நீங்கள் கவனிங்கன்ட்டு. அப்புறம் பிடிச்சி அவனை உள்ளுக்கு பிடிச்சி போட்டாங்க. அவனை உதவி செய்ய போகும்போது இங்கே உதவி செய்தோம், அங்கே ஆபத்து வந்தது. அங்கே எல்லாருக்கும் உதவி செய்தோம், இவன் இடத்துல பொறுப்பை விட்டோம், இவன் இதை செய்கிறான். சந்தர்ப்பங்கள் இதெல்லாம். ஆக ஒருவருக்கு ஆசை என்ற உணர்வு போகும்போது நாம் இதில் பல மடங்கு லாபம் கிடைக்குதுங்கிறப்ப நாம் எடுத்த இடத்திலேயே அதை செய்ய போகும்போது யார் சிக்கிறாங்க? செய்வது தவறு அவர்கள். ஏனென்றால் இந்த வாழ்க்கையிலே மிகவும் ஜாக்கிரதையாகவும் சிந்தனையோடு இருக்க வேண்டும். எதனுமே பரிசீலனை பண்ணி வழி நடத்த வேண்டும். அன்பை மட்டும் செலுத்தினால் போதும், அந்த அன்பை காக்கக்கூடிய சக்தி வேணும். ஆக பண்பை நமக்குள் எப்படி உயர்த்த வேண்டும் என்ற நிலை பெற்றோம். அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ உணர்வுகள் வெளிப்பட்டால் அது பகமை என்ற உணர்வுகளை தோன்றும். பகமை என்ற உணர்வு தோன்றிவிட்டால் வெறுப்பென்ற உணர்வு தோன்றும். வெறுப்பென்ற உணர்வு தோன்றிவிட்டால் நமக்குள் வெறுக்கும் உணர்வு, ஓம் நமச்சிவாய் என்று அந்த உணர்வு. நாம் பகம் என்ற உணர்வு ஓம் நமச்சிவாய் என்று உடலுக்குள் உருவாகும். ஆகவே இது நமக்குள் அந்த அணுக்கள் ஆக அந்த எந்த வகையில் அந்த அணுக்கள் உருவாகுதோ, இப்ப நாம் ஒரு விஷச்செடியின் தன்மை உருவாக்கிவிட்டால் நல்ல செடியின் தன்மை வரும் சத்தினை கெடுத்து விடுகின்றது. ஆகவே நாம் நுகரும் வேதனை உணர்வுகள் அணுக்களாகிவிட்டால் அதன் உணர்ச்சிகள் அதிகமாகும் போது அதனுடைய வலிமை ஜாஸ்தி. நமக்குள் நல்ல குணங்களுக்கு அந்த உணவை கொடுக்காது தடைப்படும். நல்ல குணங்கள் வாடும். நல்ல குணங்கள் உருவாக்கிய அணுக்கள் அது சுருங்கத் தொடங்கும், நமக்குள் நோயாக மாறும். இந்த விஷத்தன்மை அதிகமாக மாறுது. நம்ம அறியாமலே நல்ல பண்புள்ளவர்கள் இதை செய்யணும். நாம் பக்தி மார்க்கத்தில் உள்ளவர் என்ன செய்கிறோம்? கோயிலில் போய் நான் எல்லாருக்கும் நன்மைதானே செய்கிறேன், என்னை நீ சோதிக்கிறியே அந்த வேதனைத்தான் நுகர முடிகின்றது தவிர வேதனையிலிருந்து மீளும் தன்மை. நாம் இயற்கையில் ஒன்று ஒன்று பார்த்து அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய இந்த உயிர்தான் மனிதனான பின் அது சீராக நிலைகள் நாம் நுகரவில்லை என்றால் நுகர்ந்த உணர்வை உடலை மாற்றி அதனுடைய நோயாக்கி மனிதன் அல்லாத உருவையும் உருவாக்கி விடுகின்றது.